வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு ஐந்தறிவு பெரிதா ஆறறிவு பெரிதா அப்படின்றதில் நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். இதை பற்றி மகான்கள் என்ன சொல்லியிருக்காங்க, கவிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நடைமுறையில் எப்படி நம்ம வாழறோம், ஐந்தறிவாக வாழறோமா ஆறறிவாக வாழறோமான்ற தலைப்பில் நாம் சிந்திக்க ஒவ்வொரு பகுதியாக பார்க்கலாம். ஐந்தறிவு என்பது கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் ஆகிய ஐந்து புலனறிவுகளை குறி சொல்லும். ஆறறிவுன்றது மனம், கற்பனை ஆகியவை சேர்த்து ஐந்து புலனறிவுகளையும் உள்ளடக்கியது. மரத்துக்கு ஓரறிவு, அதுக்கு தொடுதல் உணர்வு மட்டும்தான் இருக்கும். நத்தைக்கு இரண்டறிவு, தொடுதல் சுவை இரண்டும் இருக்கும். எறும்புக்கு மூணு அறிவு, தொடுதல், சுவையே, முகர்தல் மூன்று அறிவும் இருக்கும். தேனீக்களுக்கு நான்கு அறிவு, தொடுதல், சுவை, பார்வை இருக்கும். பாலூட்டிகளுக்கு ஐந்தறிவு, தொடுதல், சுவை, முகர்தல், பார்வை, கேட்டல் உண்டு. இவற்றை தாண்டி மனிதர்களுக்கு ஆறாவது அறிவான பகுத்தறிவும் இருக்குது. தமிழுக்கு இலக்கணம் வகுத்த தொல்காப்பியர் உயிரினங்களை எப்படி சொல்கிறாருன்னா, புல்லும் மரமும் ஓர் அறிவினவே, நந்தும் முரலும் ஈர் அறிவினவே, சிதலும் இரும் எறும்பும் மூ அறிவினவே, நண்டும் தும்பியும் நான்கு அறிவினவே, மாவும் மாக்களும் ஐ அறிவினரே, மக்கள் தாமே ஆறு அறிவு உயரேன்னு சொல்கிறார். இன்னொரு கவியில் எப்படி சொல்கிறாருன்னா, ஒன்று அறிவதுவே அதுவே உற்று அறிவதுவே, இரண்டு அறிவு அதுவே அதனோடு நாக்கே, மூன்றறிவு அதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவு அதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவு அதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவு அதுவே அவற்றோடு மனனே, நேரதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினாரேன்னு சொல்கிற சொல்கிறார். இந்த ஐந்து அறிவினுடைய ஆறு அறிவு வரை வளர்ச்சியை பற்றி அழகாக சொல்லியிருக்காங்க. ஐந்தறிவு ஆறறிவு இரண்டும் மனிதனின் அறிவை சார்ந்தது. இதில் ஆறறிவு என்பது மனிதன் தன் புலன்களால் உணரும் அறிவை விட மேலான ஒரு புலன் உணர்வை, எக்ஸன்சி பர்செப்ஷன் சொல்லுவாங்க. அதாவது மனம் அல்லது ஆன்மா மூலம் அறியும் ஒரு திறமை வந்து மனிதன்கிட்ட இருக்குது. இது விலங்கினத்துக்கு கிடையாது. ஐந்தறிவால் ஒரு பொருளின் நிறம், வடிவம், சுவை, வாசனை, தொடு உணர்வு ஆகியவற்றை குறிக்கலாம். ஆனால் ஆறறிவு மூலம் ஒருவருடைய மனநிலை, எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை உணரலாம். ஐந்தறிவு என்பது ஒரு நிலையான அறிவு. ஆறறிவு என்பது ஒரு தனித்துவமான மேம்பட்ட அறிவு. சிவாய நம என்ற ஐந்தெழுத்தையும் நமோ நாராயணா என்ற ஆறு எழுத்தையும் ஒப்பிட்டு சைவ வைணவ பாகுபாடு இல்லாமல் அறிவியல் பூர்வமாக இந்த தலைப்பினுடைய சிந்தனையை தொடரலாம். விஷ்ணு காயத்ரி மந்திரம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். விஷ்ணு காயத்ரி மந்திரம் நாராயண மந்திரம், வாசுதேவ மந்திரம், விஷ்ணு மந்திரம் என மூணு மூணு மந்திரங்களை உள்ளடக்கியது. நாராயணா மந்திரம் என்பது ஓம் நாராயணா என்னும் எட்டு எழுத்து மந்திரம். வாசுதேவ மந்திரம்ன்றது பன்னெண்டு எழுத்துக்களை கொண்ட ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரம். விஷ்ணு மந்திரன்றது ஓம் விஷ்ணுவே என்ற ஆறு எழுத்து மந்திரம். இந்த மூன்று மந்திரங்களை கூட்டுத்தொகை கூடுங்க, எட்டு பன்னெண்டு பதினாறு கூட்டினீங்கன்னா இருபத்தாறு. இந்த இருபத்தாறு எழுத்துக்களை கொண்டது தான் விஷ்ணு காயத்ரி மந்திரம். ஓம் நாராயணய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதாயாத் என்ற இந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. சரவண பவான்னு சொன்னீங்கன்னா ஆறு எழுத்து மந்திரம், ஆறு முகம்னு சொன்னீங்கன்னா ஐந்து எழுத்து மந்திரம், கந்தன்னு சொன்னீங்கன்னா நாலு எழுத்து மந்திரம், முர முருகா என்று சொன்னால் மூணு எழுத்து மந்திரம், வேல் என்று சொன்னால் ஈரெழுத்து மந்திரம், ஓம் என்று சொன்னால் ஓரெழுத்து மந்திரம். இந்த ஓரெழுத்து மந்திரத்தை தான் வேதாத்ரி மகரிஷி நமக்கு துரியாதீத தவமாக கொடுத்து அந்த பிரணவத்தை உணர வைக்கிறார். இதில் ஐந்து பெரிது ஆறு சிறிதுன்றதுக்கு வைரமுத்து ஐயா வந்து ஒரு கவிதையை கொடுத்துருக்காங்க. அந்த கவிதை வந்து வைர வரிகளுங்க ஒவ்வொரு வரியுமே. சீ மிருகமே என்று மனிதனை திட்டாதே மனிதனே. எந்த விலங்கும் இறப்பைக்கு மேலே இன்னொரு வைக்கு வயிறை வளர்க்கறது கிடையாது. எங்கேயாவது தொப்பை கிளியோ தொப்பை முயலையோ பார்த்தது உண்டா? எங்கேயாவது தொப்பை கிளியோ தொப்பை முயலோ பார்த்தது உண்டா? எந்த விலங்குக்கும் சர்க்கரை வியாதியில் தெரியுமா? இன்னொன்று, பறவைக்கு வேர்க்கிறது கிடையாது. எந்த பறவையும் கூடு கட்டி வாடகைக்கு விடுறது கிடையாது. எந்த விலங்கும் தேவையற்ற நிலம் திருடுறது கிடையாது. கவனி மனிதனே, கூட்டு வாழ்க்கை இன்னும் குலையாது இருப்பது காட்டுக்குள் தான். அறிந்தால் ஆச்சரியம் கொள்வாய். உடம்பை உடம்புக்குள் புதைக்கும் தொழுநோய் விலங்குகளுக்கில்லை. மனிதா, இதை மனங்கொள். கற்பனை வாசனை கண்டு கொண்டால் காலை பசுவை சேர்வதில்லை.
ஒருவனுக்கு ஒருத்தி உனக்கு வார்த்தை, புறாவுக்கு அது வாழ்க்கை. எந்த புறாவும் தன் ஜோடி என்று பிற ஜோடியை தொடுவது இல்லை. பூகம்பம் வருவது எனில் அலைபாயும் விலங்குகள், அடிவயிற்றில் சிறகடிக்கும் பறவைகள். இப்போது சொல், அறிவில் ஆறு பெரிதா ஐந்து பெரிதா? மரணம் நிஜம், மரணம் வாழ்வின் பரிசு. மாண்டால் மானின் தோல் ஆசனம், மயிலின் தோகை விசிறி, அலங்காரம் ஒட்டகத்தின் எலும்பு ஆபரணம். மாண்டால் சிலரை நெருப்பேல் நிராகரிக்கும் என்பதால் தான் புதைக்கவே பழகினோம். சீ மிருகமே என்று மனிதனை திட்டாதே, மனிதனே கொஞ்சம் பொறு. காட்டுக்குள் என்ன சத்தம்? ஏதோ ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை ஏசுது, சீ மனிதனே என்று. ஆறறிவு உடைய மனிதனை விட ஐந்தறிவு உடைய விலங்குகளே பெரியவை என்பதுதான் இது கதி க இந்த கவிதையின் உட்கரு. யானை யானை பாகனுக்கும், குரங்கு குரங்காட்டிக்கும், பாம்பு பாம்பாட்டிக்கும், கழுதை சலவை தொழிலாளிக்கும், குதிரை ரேஸில் பணம் கட்டுபவனுக்கும், குதிரை ரேஸில் பணம் கட்டுபவனுக்கும், கிளி சோசியக்காரனுக்கும் சம்பாதித்து கொடுக்கையில் ஆறறிவு மனிதனின் வாழ்வாதாரத்தை ஐந்தறிவு விலங்கு மேம்படுத்துகிறதில் ஐந்து தான் பெரிது, ஆறு சிறிதுன்னு சொல்கிறாங்க அவங்க. காளி சிங்கத்தையும், ஐயப்பன் புலியையும், விநாயகர் பெருச்சாலியையும், முருகன் மயிலையும், சனி பகவான் காகத்தையும் என தெய்வங்களே விலங்குகளைத்தான் துணையாக கொண்டிருக்குது. எஜமானர் வீட்டு குழந்தையை கடிக்க வந்த பாம்பை கடித்து கொண்ட கீரை கீரியை பற்றி சிலப்பதிகாரத்தில் நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம். பத்திரிகையில் எஜமான் உயிரை காப்பாற்றி விட்டு இறந்து போன நாய் என பத்திரிகை செய்திகளில் படிக்கும்போது அந்த விலங்குகள் விசுவாசத்தின் விளைநிலமாய் விஸ்வரூபம் எடுக்குது. கேரளாவில் திருச்சூரில் உள்ள வடக்கத்திநாதர் கோயிலில் மிக பிரபலம். திருவிழாவுக்கு முன்னு நடைபெறும் கொடியேற்றத்தின் போது யானை கொடிக்கம்பத்தை குழியில் நடுவதற்காக வந்தது. ஆனால் கொடியை குழியில் நடங்காமல் பின்வாங்கிது. இது என்ன அபசகனம்னு எல்லாரும் வருத்தப்படுறாங்க. பாகன் யானையை சாட்டையால் அடிக்கிறான். என்ன திமிர் உனக்கு, நல்ல நேரம் முடிவதற்குள் கொடியை நட வேண்டும், போ சீக்கிரம் ஆனால் அடிக்கிறார். அங்குசத்தால் குத்துறாரு. ஒரு கட்டத்தில் யானை வலி தாங்காமல் அப்படியே அமர்ந்து விட்டது. யானையிலிருந்து இறங்கிய பாகன் இன்னும் வேகமாக யானையை கொடியை குழியில் நட சொல்லி வற்புறுத்துறாரு. யானை அசைவே இல்லை. எதேச்சியாக குழியை பார்த்த பாகனுக்கு அதிர்ச்சி. அந்த குழிக்குள்ளே சின்ன சிறு பூனைக்குட்டி ஒன்று உறங்கி கொண்டிருந்தது. கொடியை நட்டால் பூனைக்குட்டி இறந்துவிடும் என்பதாலேயே யானை கொடியை நடாமல் எல்லா அடிகளையும் தாங்கி கொண்டிருக்குது. யானைக்கும் பூனைக்கும் உருவத்தில் என்ன எவ்வளோ வித்தியாசம். ஆனாலும் எல்லா அடியும் வாங்கி கொண்டு தன்னை விட எளிய உயிரான பூனையை காக்க நினைத்த யானையின் மிருகாபிமானம் போல் நமக்கு இருந்தால் நாட்டில் வன்முறையும் தீவிரவாதமும் காணாமல் போன ஒரு பட்டியலில் தான் இருக்கும். சேமிப்பை, சுறுசுறுப்பை, ஒற்றுமையை, அன்பை, விசுவாசத்தை, தன்மானத்தை, நியாயத்தை விலங்குகள் நமக்கு போதித்து கொண்டே இருக்கின்றன. ஒரு பணக்காரர் உக்காந்துருக்கார். அந்த பணக்காரர் பேப்பர் படிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கார். அவருடைய கேட்டை திறந்துக்கிட்டு ஒரு வயதானவர் வந்து பசியின் கொடுமையால் ஐயா உணவு கொடுங்கன்னு கேட்குறாங்க. போ வெளியில், சும்மா காலங்காத்தால் வந்து கேட்டை திறந்துட்டு வந்து தொந்தரவு கொடுக்குறேன்றாரு. இதை அவருக்கு பக்கத்தில் அருகாமையில் அமர்ந்து இருக்கிற அவருடைய செல்ல நாய் பார்த்து கொண்டு இருக்குது. அதை சிறிது நேரம் கழித்து ஒரு தெருநாய் வந்து அந்த கேட்டில் வந்து பசியால் குலைக்குது. அதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த நாய் திடீர்னு சமையல் கட்டுக்கு போய் அந்த தட்டில் இருந்த சப்பாத்தியை கொண்டு வந்து அந்த தெருநாய்க்கு வெளியே வைக்கிது. அந்த நாய் சாப்பிட்டுட்டு நாயை வாலை குழைச்சி நன்றி உணர்வு அந்த எஜமானனுக்கும் அந்த நாய்க்கும் தெரிவிக்குது. சிறிது நேரம் இதை யோசனை பண்ண அந்த முதலாளி தெருவுக்கு போய் அந்த முதல்ல வந்து உணவு கேட்டார் அந்த பெரியவரை அழைச்சிக்கிட்டு வந்து உணவு கொடுத்து அவருடைய பசியை போக்கி அவருடைய துன் அவருடைய முகத்தில் இன்பத்தை காண்றார். எல்லா மதங்களுமே சொல்கிறது துன்பம் கொடுக்காத துன்பப்படுபவர்களுக்கு துன்பத்தை போக்குன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த நாய்க்கு இந்த உணர்வு கூட ஆறறிவு படைத்த மனிதனுக்கு இல்லையே. ஆறறிவு படைத்த மனிதன் நம்ம சொல்கிறோம். ஐந்தறிவு வரை உள்ள விலங்குகள் இயற்கையை சீரழிக்கிறதும் கிடையாது, திருடுறதும் கிடையாது. ஆனால் ஆறறிவு படைத்த அறிவியலை மேம்பட்ட விஞ்ஞானத்தில் மேம்பட்டு இருக்கணும்னு சொல்லிக்கிறோம். சந்திராயன் வரலையும் ராக்கெட் விட்டோன்னு சொல்கிறோம். ஆனால் நாம் தான் இயற்கையை, கனிம வளங்களை எல்லாத்தையுமே நாம் தான் திருடுறோம், விரைவில் செல்வந்தனை ஆகணுன்றது இயற்கைக்கு முரண்பட்டு நடக்கிறோம். சில உயிர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு அறிவு உணர்வு திறன் இருக்குது. பல பாலூட்டிகளுக்கு பார்வையை விட மோப்புத்திறன் அதிகம். ஆனால் மனிதர்களுக்கு முகரும் திறன் அந்த பாலூட்டிகளை விட கம்மியாக இருக்குது. உலகத்தில் எந்த உயிரினம் தங்களின் குழந்தைகள் மிகவும் அக்கறையுடன் கவனித்துக் கொள்கிறது என்று ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில். அந்த ஆய்வின் முடிவில் உலகத்திலேயே மனிதனை விட விலங்குகள் தான் தங்களின் குழந்தைகளை அதிக அக்கறையுடன் கவனித்துக் கொள்ளுதான். அதை போல் உலகத்தில் தங்களின் குழந்தைகளை மிகவும் மோசமான முறையில் கவனித்துக் கொள்வதில் மனிதர்கள் தான் முதலிடமா அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, விலங்குகள் வந்து தங்கள் வாழ்நாட்களில் ஒரு முறை கூட தங்களின் குழந்தைகளை துன்புறுத்துவது கிடையாது அப்படின்னு அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. விலங்குகள் தன் வாழ்நாள் முழுவதும் தாயிடம் அன்பை காட்டுகிறது. ஆனால் மனிதன் வாழும்போதே தாயை வெறுக்கிறான், இறந்த பிறகு அன்பை காட்டுகிறான். இப்போ பார்த்துங்களேன், இப்போ இந்த நம்ம ஊரில் ஹோம் எதனால் அதிகமாகுது? நான் படிச்சிட்டேன், நான் வெளியூரில் போயிருக்கேன், உன்னை என்னோட வச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹோமில் உண்மை விடுறாங்க. ஹோமில் என்ன கேட்குறாங்களோ அந்த பணத்தை க கொடுக்குறாங்க. அப்போ உன்னோட தாயே உன்னோட வை வைத்து வாழ்க்கை நடத்த முடியாத உங்களுக்கு தாய் வேண்டுமா தகப்பன் வேண்டுமா என்பது முதுமையில் தனிமையில் விட்டு அவங்கள வெறுமையாக்குறீங்க. விலங்குகளுக்கு ஆறறிவா இல்லை மனிதனுக்கு ஆறறிவா? இன்னும் விடை தெரியாத பயணமாக தான் நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம். மிருகங்கள் மனிதனை மனிதனாக தான் பார்க்குது. ஆனால் மனிதன் மனிதனையே மிருகமாக பார்க்குறான். இதாங்க மனிதன் பெற்ற பகுத்தறிவின் தனி சிறப்பு. மனிதன் தன் வாழ்வின் நோக்கமாகிய இறைநிலையை அடைவதற்கு தடையாய் இருக்கக்கூடிய கர்மாக்களை நீக்கி வாழ்வில் மேன்மையை அடையவும் தன்னிலை உணரவும் இறைநிலையை அடையவும் இந்த பகுத்தறிவின் தனி சிறப்பில் என்னென்ன தத்துவங்களை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வேதாத்திரியத்தில் கொடுத்துருக்காங்கன்னா, வாழ்க்கை வளர் உயர் தவங்கள் ஐந்து. உடலுக்கு உடற்பயிற்சி கொடுக்குறாங்க, உயிருக்கு காயகல்ப பயிற்சியை கொடுக்குறாங்க, மனதிற்கு ஒன்பது மையான தவங்களை கொடுக்குறாங்க, கருமைய தூய்மைக்கு அகத்தாய்வு, மனதிற்கு சக்தி கூட்ட மௌனத்தை கொடுத்துருக்காங்க.
தற்சோதனை பயிற்சியில் அஞ்சு கொடுக்குறாங்க. எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யாருன்னு அஞ்சு பயிற்சிகளை கொடுத்துருக்காங்க. சாக்ரடீஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் பிறந்தவர். தன்னை தற்சோதனை செய்யாதவன் மனிதனே இல்லைன்னாங்க. ஆனால் மகரிஷி தற்சோதனை பயிற்சியை நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்னங்க, கோஷங்கள் ஐந்து. நீங்கள் துரியாதீத நிலையை போ அடையிறதுக்கு என்னென்ன கோஷங்களை விட்டுட்டு போகணுன்றதுக்கு சிறப்பாக கொடுத்துருக்காங்க. அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்னு அஞ்சு கோஷங்களை கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஐந்தில் அளவு முறையை கடைப்பிடிக்கணும். எதில்? உணவு, உடல், உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம். இதில் அளவு முறை மீறாமலும் அலட்சியப்படுத்தாமலும் ஒன்றுக்கு ஒன்றால் ஒன்று கெடாமலையும் பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. ஐந்து வகை பழிச்செயல்களை சொல்கிறாங்க. பொய், களவு, கொலை, கற்பழிப்பு, சூது. வாழ்க்கை இதை வந்து நீங்கள் வந்து அருகுண சீரமைப்பில் இதை ஒழிச்சாதான் இந்த ப அஞ்சு வகை பழி பழி பாவங்கள்லேருந்து நீங்களாம். வாழ்க்கை வளர் உயர் படிகள் ஐந்துன்னு அஞ்சு கொடுத்துருக்காங்க. உடல் நலம், மனவளம், நட்பு நலம், கருமைய தூய்மை, பிரம்மஞானம். அது மட்டும் இல்லைங்க, ஐந்தொழுக்க பண்பாடு. நம்ம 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 விவசாயி நிலத்தை பண்படுத்துறது மாதிரி நம்ம நம்ம மனதை பண்படுத்துறதுக்கு ஐந்து ஒழுக்க பண்பாட்டுகளை கொடுத்துருக்காங்க. நான் எனது உடலாலும் அறிவின் திறனாலும் உழைத்து வாழ்வேன். நான் என் வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். பிற உயிரை உணவுக்காக கொலை செய்ய மாட்டேன். பிறர் பொருளையும் வாழ்க்கை சுதந்திரத்தையும் மதித்து போற்றுவேன். துன்பப்படும் பிற உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன்னு சொல்லிட்டு ஐந்து ஒழுக்க பண்பாட்டை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அஞ்சு வகை கடமைகளை நீங்கள் செய்யணும். தான், குடும்பம், சுற்றம், சு ஊர், உலகம்னு சொல்லிட்டு அஞ்சு வகை கடமைகளை செய்யணும். ஐந்து தத்துவங்கள் அறிந்தோன் பெரியோன்னு சொல்கிறாரு. என்னென்ன தத்துவங்க? அறிவு, சுகம், பொருள், அரசியல், விஞ்ஞானம். இந்த அஞ்சு தத்துவங்களை அறிந்தவன் தான் பெரியோன்னு சொல்கிறாங்க. அது என்னென்னா அறிவு, சுகம், பொருள், அரசியல், விஞ்ஞானம். தன்னை அறியணும், தான் வாழ்நாளில் சுகமாக இருக்கிறதுக்கு அறநெறிப்படி வாழ்ந்து பொருளை சேர்க்கணும், அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கணும், விண் விண்ணு விண்ணை பற்றி ஞானம் உடையிறது தான் விஞ்ஞானம், அதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. வேதாத்திரியத்தின் பார்வையில் கல்வியின் சிறப்பு என்பது எழுத்து. அது என்னென்னங்க அஞ்சு? தொழில், ஒழுக்கம், நாணம், கற்பதும் பின் வாழ்நாளும் நிற்பதே என்பது தான் அவங்க சொல்கிறாங்க.
அவங்க சொன்ன வாழ்வியல் நீதிகள் ஆறுங்க. கல்வியால் ஏற்படும் நன்மை, நீத்தார் பெருமை, இல்வாழ்க்கை நெறி, இல்வாழ்வான், இல்லாளுக்கு இருக்க வேண்டிய பண்புகள், மனிதனுக்கு இருக்க வேண்டிய இயல்புகள் என பல நீதிகளை அவங்க அழகாக கொடுத்துருக்காங்க. ஆறு குணங்களை நீங்கள் போட்டு நீக்கிட்டீங்கன்னா நீங்கள் வாழ்வின் நோக்கமாகிய இறைநிலையை அடைய தடையே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஆறு குணங்கள் என்னென்னா பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். இந்த ஆறு குணங்களை நீக்கிட்டால் தவத்தில் நீங்கள் ஆறு சக்கரங்களை கடந்து போகணும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், ஆக்னா. இந்த ஆறு சக்கரங்களை கடந்து போனீங்கன்னா நீங்கள் வந்து இறைநிலையை அடையலாம். இப்போ ப பக்தி மார்க்கத்தில் எங்கே போய் இதை கொடுப்பாங்க? மூலாதாரத்துக்கு திருப்பரங்குன்றத்துக்கு கொண்டு போய் அந்த சக்கரத்தை ஓப்பன் பண்ணுவாங்க. சுவாதிஷ்டானத்தை திருச்செந்தூருக்கு போயிட்டு செய்வாங்க. மணிப்பூரகம் உங்களுக்கு திறக்கணும்னா பழனிக்கு போவாங்க. அநாதகத்தை திறக்கணும்னா சுவாமி மலைக்கு போவாங்க. விசுக்தி சக்கரத்தை திருத்தணும்னா திருத்தணிக்கு போவாங்க. ஆக்னை கொடுக்கணும்னா பழமுதிர்ச்சோலை. ஆனால் நம்ம ஆசான் வேதாத்திரி மகரிஷி திருப்பரங்குன்றம் விட்டு போகல, திருச்செந்தூருக்கும் போகல, பழனிக்கும் போகல, சுவாமி மலைக்கும் இட்டு போகல, திருத்தணிக்கும் இட்டு போகல, பழமுதிர் சோலைக்கும் போகலை. உங்களை வந்த அன்னைக்கே உடற்பயிற்சி கொடுத்து காயகல்பம் கொடுத்து பழமுதிர் சோலையான ஆக்ன சக்கரத்தை திறந்து விட்டுறாங்க. எப்போ நீங்கள் வந்து ஆக்னா சக்கரத்தை திறந்தீங்களோ அப்பயே உங்களுக்கு விழிப்புணர்வு வரும், ஆகாமிய கர்மங்கள் நீங்கும். மனம் புறத்தே சென்று கொண்டிருந்தது அகத்தே செல்ல செல்வதற்கான மன வலிமையை அடையும். இதுகாரும் மனம் உங்களை ஐ கர்மேந்திரங்கள் ஞானேந்திரங்கள் ஆட்சி செஞ்சிருந்தது. எப்போ குருபிரான் அவருடைய பூவிரலால் தொட்டு உங்களுக்கு ஆக்னையை கொடுத்தாரோ அன்று முதல் அறிவு உங்கள் மனதை ஆட்சி செய்யும். அறிவு ஆட்சி செய்யும் பொழுது தான் கட உள் மனதை கடந்து உள்ளே சென்று அறிவில் தெளிவு அடைஞ்சு ஞானத்தை அடைந்த பிறகு நீங்கள் வந்த மூலத்தை நோக்கி பயணம் செய்வீங்கன்றதுக்கு தான் வேதாத்திரி மகரிஷி இந்த பன் பகுத்தறிவு ஆகிய இந்த பண்பாட்டை உயர்த்துறதுக்கும் நீங்கள் செயல் விளைவு தத்துவத்தை உணர்வதற்கும் காந்த தத்துவத்தை உணர்வதற்கும் அழகாக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆகவே ஐந்து அறிவை விட ஆறாவது அறிவாகிய பகுத்தறிவை பயன்படுத்துவதை பொறுத்து தான் நீங்கள் ஆறறிவில் உயர்ந்தவர்கள் என்று கூறி இதுகாரும் இந்த சிந்தனை உரையை கேட்ட இருவால் மெய்யன்பர்களையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.